வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சீரியல் பற்றிய செய்தி ஒன்று. தமிழ் சின்ன திரையில விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் சிறகடிக்க ஆசை. இந்த சீரியலின் இன்றைய எபிசோடில் விஜயா கதவை திறக்காத காரணத்தினால் மீனா பயப்பட முத்து யார் சொன்னா அவங்க வெளியே வருவாங்கன்னு எனக்கு தெரியும், வர வைக்கிறேன் என்று பார்வதிக்கு போன் எடுக்கிறார். அடுத்ததாக மனோஜ் ரோஹிணி மீண்டும் கதவை தட்ட மனோ எல்லாத்துக்கும் நீதான் காரணம் என்று முத்து மீது நீ பண்ண வேலையால தான் அவங்க அவமானப்பட்டு போய் ரூமுக்குள் உட்கார்ந்து இருக்கிறாங்க என்று பதிலடி கொடுக்க, என்ன 100 சவரன் வச்சுக்கிட்டு இருந்தியா என்று கேள்வி கேட்க, ஒரு கிராம் ஆக இருந்தாலும் அது என்னுடைய நகை என்று முத்து பதிலடி கொடுக்கிறார். அதைத் தொடர்ந்து ஆமா அம்மாவை பத்தி உனக்கு என்ன கவலை, அவங்க ஏதாவது பண்ணிக்கிட்டா கூட நீ சந்தோஷப்படுவாய் தானே, ரோஹிணி அவர் சொல்றதும் சரிதானே என்று பேச மீனா தெரியாம பேசாதீங்க என்று பதிலடி கொடுக்கிறார். இந்த நேரத்துல வீட்டுக்கு வரும் பார்வதி முத்து விஷயத்தை சொன்னதாக சொல்ல மீனா அத்தையை புரிஞ்சு வச்சுக்கிற ஒரே ஆள் இவர்தான், அதனாலதான் பார்வதி அம்மாவை வீட்டுக்கு வர சொன்னார் என்று பதிலடி கொடுக்கிறார். பிறகு பார்வதி கதவை தட்ட விஜயா கதவை திறந்து பார்வதியை உள்ளே இழுத்து செல்கிறார். இருவரும் ரொம்ப நேரமாகியும் வெளியே வராமல் இருக்க இங்கே எல்லோரும் காத்துக் கொண்டிருக்கின்றனர். விஜயாவிடம் பேசி முடித்ததும் பார்வதி சரி நான் வீட்டுக்கு கிளம்புகிறேன் என்று சொல்லி வெளியே வந்து விஜயாவின் கையை பிடித்து இழுத்து விடுகிறார். பிறகு அண்ணாமலையிடம் மீண்டும் விஜயாவை மன்னித்து விடுங்கள் என்று பேச முத்து மன்னிக்கிறதுக்கு அவங்க மன்னிப்பு கேட்கலே என்று எடுத்துக் கொடுக்க மீனா மேல பழி போட்டதுக்காக அவகிட்ட தான் மன்னிப்பு கேட்கணும் என்று அதிர்ச்சி கொடுக்கிறார் அண்ணாமலை. விஜயா மீனாவை பார்த்து இதற்குத்தான் ஆசைப்பட்டேன், இப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குமே என்று கோபப்படுகிறார். மனோஜ் அம்மா மீனா கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா என்று ஆவேசப்பட முத்து தப்பு பண்ணா மன்னிப்பு கேட்கணும், அதுதான் உலக நியதி என பதிலடி கொடுக்கிறார். நாம் விஜயா இவகிட்ட இறங்கி வரணுமா, முடியாது என அடம்பிடிக்க அண்ணாமலை மன்னிப்பு கேட்க முடியுமா முடியாதா என்று கேட்க விஜயா பெரிய சீதனத்தை கொண்டு வந்துட்டா என்று பேசி கையில் இருக்கும் வளையலை கலட்டி மீனா முகத்துல வீசி எறிந்து பொறுக்கிட்டு போடி என்று சொல்கிறார். உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த விஜயா யார்கிட்டையும் இறங்கி போக மாட்டா என்று சொல்ல மீனா கண்ணீருடன் நிற்க முத்து கோபப்பட என்ன தலையை எடுத்துடுவியா வாடா என்று கூப்பிடுகிறார் விஜயா. இத்துடன் இன்றைய சிறகடிக்கும் ஆசை சீரியல் எபிசோட் முடிவடைகிறது. யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, சோ இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.